முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து ஒரு பதிவை போடுறாரு. என்னன்னா, அனைவரும் கோவிலுக்கு போகக்கூடாதுன்னு சொன்னீங்க, நாங்கள் கோவிலுக்கு கூப்பிட்டு போனோம். கருவறைக்கு போகக்கூடாதுன்னு சொன்னீங்க, நாங்கள் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம்னு திட்டம்லாம் போட்டோம். அதுல இருந்து தான் அவர் கொந்தளிச்சு இந்த பேட்டியை அவர் நேர்காணல் பண்றாரு. அதுல அவர் சொல்றாரு, இப்ப சமீபத்துல நடந்ததை விட்டுருங்க, எந்த இடத்துல எந்த நேரத்துல எந்த கோவில்ல நடந்துச்சுன்னு ஸ்டாலின் சொல்லுவாராங்கிற மாதிரி ஒரு கேள்வியெல்லாம் வைக்கிறாரு. அப்ப இதற்கு முன்பு ஆதாரப்பூர்வமா வந்து பார்ப்பனர்கள் வந்து கோவிலுக்குள் நுழையக்கூடாதுன்னு சொல்லி நடந்தது உண்மையா உண்மை இல்லையா?
அவன் ஒரு பைத்தியக்காரங்க, ஆதிக்க வரி சாதி வரி பிடித்த பைத்தியக்காரன், முட்டா பையன். இருக்கிறதுல முட்டாள் யாருன்னா பார்ப்பனன் தான். அவன் தன்னை அறிவாளி போல காட்டுவதற்காக உங்களை முட்டாளாக்கி கொண்டிருக்கிறான். இவள் எல்லாவற்றிலும் பார்த்தீங்கன்னா உயர் பதவியில் இருப்பது பார்ப்பனர்கள். இதுவே ஒரு ஜனநாயக கொடுமை. இது சமூகத்துக்கு இழைக்கப்பட்ட அநீதி. எந்த பாப்பா சுதந்திரத்துக்காக ஓடினா, வாழ எடுத்துன்னு ஓடினா, எங்க அடிபட்டு செத்தான்? இஸ்லாமிய ஒவ்வொருத்தரும் செத்தான், கிறிஸ்தவர்கள் செத்தான். முன்னாலதான் அவன் மதம் மாறினான். உன்னுடைய கொடுமைகள் தாங்க முடியாம தான் அவர்கள் மதம் மாறினார். இங்க மதம் பிரச்சனை கிடையாது, உன்னுடைய கொடுமை தான் பிரச்சனை. இந்த பார்ப்பனியர்களை ஒழிக்க வேண்டும். உனக்கு மட்டும் எங்க அந்த சாதி வரி வருது? எங்களை தலித்துன்னு சொல்ற, கேவலமா பேசுற, இழிவா பேசுற, உனக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? என் கோயில்ல நீ ஏன்டா உட்கார்ந்து இருக்க? உனக்கு யார் அந்த அதிகாரத்தை? எந்த பார்ப்பனாவது ஏதாவது ஒரு கோயிலை கட்டின என்ற வரலாறுகள் சரித்திர சான்றுகள் காட்டுங்க.
பெரியாருங்கிற அந்த வார்த்தையை வந்து சொன்னாலே வந்து அவர் அதிகமான ஒரு கோபத்துக்கு ஆளாகிறாரு. இதற்கு முன்பு ஒரு பெரிய யூடியூப் சேனல்ல பேசுறப்ப பெரியார்லாம் எனக்கு யாருன்னே தெரியாதுங்கிற மாதிரி சொன்னாரு. இந்த யூடியூப் காணொலியிலையுமே அவர் பெரியாருன்னா யாருன்னு தெரியாது, நான் ஈவேராங்கிறவரை தெரிஞ்சுக்கிட்டேன், இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன் சமீபத்துலங்கிற மாதிரி சொல்றாரு. பெரியார் மேல அவருக்கு என்ன கோபம்?
அதாவது இந்த
அதுல இன்னொன்னுமே சொன்னாரு, என்னன்னா உலகத்துல அநியாயம் பண்றவனுக்கு எல்லா, அதாவது அரசியல் அநியாயம் பண்றவனுக்கு உலகம் முழுவதும் தெரியுங்கிற மாதிரி பெரியார மறைமுகமா இப்படிங்கிற கடுமையான வார்த்தையில பயன்படுத்துறாரு.
முட்டாளுக்கும் தெரியும். இதெல்லாம் எப்படி தெரியுமா? அவர் தெரியாதுன்னு சொல்றது எப்படி தெரியுமா இருக்கு? முழு புசுங்க சோத்துல மாய்க்கிறது.
voice of tamilan நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். பத்திரிகையாளர் sj.GOBAL நம்மளுடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்ப சமீபமா வந்து ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு ஒரு இந்து சமயத்தை சார்ந்த ஒரு துறவி போல நிறைய விஷயங்களை பேசக்கூடிய ஒரு நபர் வந்து ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு வந்து ஒரு நேர்காணல் கொடுக்குறாருல. அந்த நேர்காணல் மூலம் அவர் கைதும் செய்யப்படுறார். அந்த தகவல் உங்களுக்கும் தெரியும். அந்த rangarajan narasimhan அந்த நபர் யார், அவரை பற்றிய பின்னணி என்ன?
முதலாவது நீங்க அவர் துறவின்னு சொல்றது அந்த வார்த்தை பயன்படுத்துறது தவறு. அவர் துறவியே கிடையாது. ஒரு குறிப்பிட்ட சமூகம் இந்தியாவுக்குள்ளே பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக உள்ளே நுழைந்து ஆதிக்க,
அந்த குறிப்பிட்ட சமூகம் சொல்றதுல அந்த சமூகத்தை சொல்லிடலாங்க.
அது பார்ப்பனிய சமூகம். எனக்கு என்ன பயம் இருக்கு? பார்ப்பனிய சமூகம் வந்து குறிப்பிட்ட சமூகம் வந்து உள்ளே நுழைந்தது. உள்ளே நுழைந்து ஆதிக்க சக்தியாக மாறியது. இங்க இருக்கிற கலாச்சாரத்தை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லேபிள் ஓட்டினவனே அவன் தான்.
தமிழுடைய சமயத்தை லேபிள் ஒட்டி அவன் தன்னை பார்ப்பனராக பிராமணனாக காட்டிக்கொண்டான். ஆக்சுவலாக பிராமணரோட சொல்லே தமிழோட சொல்லுதான், இவனுடையது கிடையாது. எல்லாத்தையும் இவன் எடுத்துக்கிறான். சரி, அது பின்னாடி அது ஒரு வரலாறு. ஆனால் இவனை துறவி என்று சொல்வதற்கே ரொம்ப அசிங்கமான ஒரு விஷயம். அந்த வார்த்தையை நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த. துறவி என்பது மிக ஒரு புனிதமான ஒரு வார்த்தை. எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்டவர், எல்லாவற்றையும் கடந்தவர், அவர் தான் துறவி. இவர் யார் துறவி?
அவரும் சொல்றாரு, என்னோட பிராமண சமூகத்துக்காக நான் என்ன வேணா செய்வேன், எந்த லெவலுக்கு வேணா போவேங்கிற யூடியூப்லயே எச்சரிக்கை கொடுக்குறாரு அவரு.
நாங்கள் தான் சொல்லிப்பேன். என்ன லெவலுக்கு போவார்? களி தின்றாருல, அந்த லெவலுக்கு போயிட்டார்ல, களி தின்றாருல. அதாவது ஒரு சமுதாயம் பெரும்பான்மையான ஒரு சமுதாயத்தை அடக்கி ஆண்டு கொண்டிருக்கிறது இந்த தேசத்தில். இது மிகவும் வன்மையாக ஒரு கண்டிக்கத்தக்கது. இந்த நாட்டுக்கு சுதந்திரத்துக்காக போராடிய சமுதாயங்கள் பிற்படுத்தப்பட்டவர்களாகவும் பட்டியல் இனத்தவர்களாகவும் தாழ்த்தப்பட்டவர்களாகவும் தலித்துகளாகவும் சித்தரிக்கப்பட்டு கொடுமைகள் அனுபவிக்கும், மேலாடைகளை கழட்ட வைத்து, மார்பகங்களுக்கு முளைவரி போட்டு, காலிலே செருப்பை கழட்டி, அவர்களுடைய உடைமைகளை பறித்து கொண்டு, குடிசைகள் தான் நீ இருக்க வேண்டும், ஊருக்கு ஒதுக்குப்புறமாக தான் இருக்க வேண்டும், ஊருக்குள்ளே நடமாடக்கூடாது என்று குறுக்கு வழியிலே நுழைந்த இந்த சமுதாயம், அதாவது பார்ப்பனியர்கள், இன்றைக்கு அதிகாரத்திலும் சரி பலத்திலும் சரி அவர்கள்தான் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார். இதை எதிர்த்து பலமுறை நாம் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஏன் பல அமைப்புகள் பல தலைவர்கள் உருவாக்கி குரல் கொடுத்து தொடர்ச்சியாக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். நாடு சுதந்திரம் அடைந்து இன்னும் இந்த அடிமைத்தனத்திலிருந்து மக்கள் மீளவே இல்லை. ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை மக்கள் மத்தியிலே திணித்து மூளை சலவை செய்து தாங்கள் தான் பிராமணர்கள் உயர்ந்தவர்கள், கடவுள் மந்திரங்களுக்கு கட்டுப்பட்டவர், மந்திரங்கள் பிராமணனுக்கு கட்டுப்பட்டது, பிராமணனே கடவுள், தலையிலிருந்து பிறந்தவன் பிராமணன், சூத்திரன். என்ன இதெல்லாம்? யார் உனக்கு இதெல்லாம் கொடுத்தது? யார் இந்த அதிகாரத்தை உனக்கு கொடுத்தது? ஆகமன்னு சொல்றான். இப்போ கூட சமீபத்தில் இளையராஜா வந்து ஒரு கோயிலுக்கு போயிருந்தாரு. ஆனா அவரை கருவறைக்குள் உள்ளே விடவில்லை. இந்த நிலை தொடர்ச்சியாக போய்கிட்டே தான் இருக்கு. அவர் இளையராஜா அதுக்கு ஒரு கருத்து சொன்னாலும், அது அவர்களை காப்பாற்றுவதற்காக ஒரு கருத்து சொன்னாலும், ஆனாலும் அவர் உள் மனதிலே அவருக்கு அந்த வழி இருக்கத்தான் செய்யும். இஸ்லாத்துல அப்படி கிடையாது, கிறிஸ்டியானிட்டியில அப்படி கிடையாது. நீ யார் வேணா பாஸ்டர் ஆகலாம், நீ யார் வேணா இங்க ஆலிமா ஆகலாம், மௌலத்தாகலாம். இங்க அப்படி கிடையாது. ஏன் ஒரு காலத்துல வேதங்களை படிப்பதற்கு பிராமணர்களை தவிர வேதங்களை யாரும் படிக்க முடியாது, கல்வி கற்க முடியாது. ஒரு காலத்திலே அறிவியல் விஞ்ஞானியாக இருந்த தமிழர்கள் இன்னைக்கு கல்வி கற்க முடியாமல் போய்விட்டார்கள்.
பல ஆண்டுகளாக கல்வி கற்க முடியவில்லை அவர்களால். பிராமண மட்டும் தான் படிக்கணும், பிராமண மட்டும் தான் பதவியில் இருக்கணும். ஆட்சி அதிகாரத்துக்கு நேரடியாக வரவிட்டாலும் ஒரு டம்மி பீஸை ஒருத்தர் ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வைத்து விட்டு இவர்கள் தான் ஆட்சி நடத்துவார். பிராமண தோஷம் என்று மக்களை பயமுறுத்தி வைத்தார்கள். இப்ப அந்த விஷயத்துக்காக தான் இவர் பிராமண தோஷம் கழிச்சார், ஏதோ பேசினார்ன்றதுக்காக தான் அரெஸ்ட் பண்ணாங்களோ, இந்த ஏதோ ஒரு கருத்துக்கள் போகுது.
உதயநிதியை காலையில வந்து
அது எந்த அளவுக்கு உண்மையெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. ஆனா அந்த பிராமண தோஷம் கொண்டு வந்து நீ யாரு, உனக்கு நியாயம் தோஷம் கழிக்கணும்?
இப்ப ஜாதி வெறி, மத வெறி அந்த மாதிரி இருக்கிறது இல்ல, அந்த மாதிரி தன்னுடைய ஒரு சமுதாயத்தை பத்தி நான் வந்து ஒரு அதுல வந்து நான் ஒரு முன்னடியாக அவர் வந்து பேசுற மாதிரி சில நிறைய வீடியோக்கள், பதிவுகள், நிறைய வழக்குகள்லாம் தொடர்றாருல, இதுவும் ஒரு விதமான ஜாதி வெறி தானே?
இது ஜாதி வெறி தான், அப்சல்யூட்லி 100% ஜாதி வெறி தான்.
ம்.
தான் உயர்ந்த அவர்களுடைய கொள்கை கோட்பாடுகளே என்ன தெரியுங்களா? தான் தான் உயர்ந்தவன், எல்லாரும் அனைவரை விட தாங்கள் கல்வியிலே சிறந்தவர்கள், ஞானத்திலே சிறந்தவர்கள், அறிவாளிகள். அவன் தான் சொல்லிட்டானே, நான் தான் கடவுள்னு சொல்லிட்டானே, கடவுளே எனக்கு தான் கட்டுப்பட்டவர்னு சொல்லிட்டானே. அப்புறம் அவனை கேள்வி கேட்க முடியாது. கேள்வி அவனை கேட்க முடியாது, அவன் கேள்வி கேட்கலாம். அவர்களுக்கு தண்டனை கிடையாது. ஒரு தவறு செய்து விட்டால் பிராமணர்களுக்கு தண்டனை கிடையாது, பார்ப்பனர்களுக்கு தண்டனை கிடையாது. அந்த காலத்துல இருந்து இருக்கு, இன்ன வரைக்கும் இருக்கு. அது போது இப்போ சட்டம் எப்படி இருக்குன்னு தெரியல. அந்த காலத்துல இருந்து பிராமணன் தப்பு செஞ்சானா அவனுக்கு தண்டனை கிடையாது. ஒன்னா ஊற விட்டோம்னா தள்ளி வைக்கலாம், எந்த ஒரு கொடுமையான தண்டனையும் கிடையாது. இப்ப என்ன நடக்குது இங்க? ஏன் இன்னைக்கு வந்து அரசு ஊழியர்களை பாருங்க, ஐஏஎஸ் ஆபீசரா இருக்கட்டும், ஐபிஎஸ்ஆ இருக்கட்டும், நீதித்துறையா இருக்கட்டும், இடியா இருக்கட்டும், சிபிஐ இருக்கட்டும், என்ஐஏவா இருக்கட்டும், அரசு பொதுத்துறை நிறுவனங்கள், பாதுகாப்புத்துறை நிறுவனங்கள், இவள் எல்லாவற்றிலும் பார்த்தீங்கன்னா உயர் பதவியில் இருப்பது பார்ப்பனர்கள். இதுவே ஒரு ஜனநாயக கொடுமை. இது சமூகத்துக்கு இழைக்கப்பட்ட அநீதி. எந்த பாப்பா சுதந்திரத்துக்காக ஓடினா, வாள் எடுத்துன்னு ஓடினா, எங்க அடிபட்டு செத்தான்? இஸ்லாமிய ஒவ்வொருத்தரும் செத்தான், கிறிஸ்தவர்கள் செத்தான். உன்னாலதான் அவன் மதம் மாறினான். உன்னுடைய கொடுமைகள் தாங்க முடியாம தான் அவர்கள் மதம் மாறினார்கள். இங்க மதம் பிரச்சனை கிடையாது, உன்னுடைய கொடுமை தான் பிரச்சனை. உன்னுடைய ஆதிக்க வரி, சாதி வரி தான் இங்க பிரச்சனை. அதை எதிர்த்து தான் நாங்க கேள்வி கேட்டுட்டு இருக்கோம். நீ யாரு? நீ வாயில வேற மாதிரி வரும், எனக்கு நல்லா இருக்கான்னு பாக்குறேன். இந்த பார்ப்பனியர்களை ஒழிக்க வேண்டும். நீ வாழ்ந்துட்டு போ, வந்துட்ட மனிதநேயமா நாங்க பேசுறோம், வந்துட்டு இருந்துட்டு போ. சக மனிதனா சக மனிதனை மதிக்க தெரியாம தான் அவன் பிராமணன் இல்லை, மனிதனே கிடையாது. உனக்கு மட்டும் எங்க அந்த சாதி வரி வருது?
எங்களை தலித்துன்னு சொல்ற, கேவலமா பேசுற, இழிவா பேசுற, உனக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? என் கோயில்ல நீ ஏன்டா உட்கார்ந்து இருக்க? உனக்கு யார் அந்த அதிகாரத்தை? எந்த பார்ப்பனாவது ஏதாவது ஒரு கோயிலை கட்டின என்ற வரலாறுகள் சரித்திர சான்றுகள் காட்டுங்க.
இப்போ முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து ஒரு பதிவை போடுறாரு. என்னன்னா, அனைவரும் கோவிலுக்கு போகக்கூடாதுன்னு சொன்னீங்க, நாங்கள் கோவிலுக்கு கூட்டு போனோம். கருவறைக்கு போகக்கூடாதுன்னு சொன்னீங்க, நாங்கள் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம்னு திட்டம்லாம் போட்டோம். அதுலேருந்து தான் அவர் கொந்தளிச்சு இந்த பேட்டியை அவர் நேர்காணல் பண்றாரு. அதுல அவர் சொல்றாரு, இப்ப சமீபத்துல நடந்ததை விட்டுருங்க, எந்த இடத்துல எந்த நேரத்துல எந்த கோவில்ல நடந்துச்சுன்னு ஸ்டாலின் சொல்லுவாராங்கிற மாதிரி ஒரு கேள்வியெல்லாம் வைக்கிறாரு. அப்ப இதற்கு முன்பு ஆதாரப்பூர்வமா வந்து பார்ப்பனர்கள் வந்து கோவிலுக்குள் நுழையக்கூடாதுன்னு சொல்லி நடந்தது உண்மையா உண்மை இல்லையா? அது அவர் கேள்வியா வைக்கிறாரு.
அவன் ஒரு பைத்தியக்காரங்க, ஆதிக்க வரி சாதி வரி பிடித்த பைத்தியக்காரன், முட்டா பையன். இருக்கிறதுல முட்டாள் யாருன்னா பார்ப்பனன் தான். அவன் தன்னை அறிவாளி போல காட்டுவதற்காக உங்களை முட்டாளாக்கி கொண்டிருக்கிறான். எந்த அறிவு இல்லாத விஞ்ஞானத்தில் அவன் சிறந்தவன். பிச்சை எடுத்து சாப்பிடுதான் அவன் தொழில்.
அப்படியா?
ஆமா, அடுத்த வேலை சோத்துட நீ சேர்த்து வைக்க கூடாது. எந்த பார்ப்பனாவது இருக்கானா? அவன் தர்மம் சொல்றது நான் சொல்லல, அவன் எழுதி வைத்த தர்ம சாஸ்திரங்கள் சொல்லுகிறது. பார்ப்பன அடுத்த வேலைக்கு சோத்துக்கு சேர்த்து வைக்க கூடாது, வேற எந்த வேலைக்கும் போகக்கூடாது. இன்னைக்கு எல்லாத்தையும் ஐஏஎஸ்ஆ இருக்கிறான், ஐபிஎஸ்ஆ இருக்கான், நீதித்துறையில ஜட்ஜிங்களா இருக்கான், சுப்ரீம் கோர்ட் உயர் பதவியில இருக்காங்க, சிபிஐல இருக்காங்க, என்ஐ நீங்க எடுத்து பாருங்க. நான் சொல்றது இல்ல, நீங்க புள்ளி விவரங்களை அரசு துறை ஆர்டிஐல போட்டு கேட்டு பாருங்க. அரசு பதவிகளில 70% பார்ப்பனர்கள் ஆதிக்கம் தான் இருக்கு. அப்ப காங்கிரஸ் ஆட்சி வந்தாலும் சரி, திமுக ஆட்சி வந்தாலும் சரி, அதிமுக ஆட்சி வந்தாலும் சரி, எந்த ஆட்சி வந்தாலும் சரி, இவர்களை மீறி எதுவும் செய்ய முடியாது. பேருக்கு வேணா காங்கிரஸ் ஆட்சி நடக்குதுன்னு சொல்லலாம், பேருக்கு வேணா திமுக ஆட்சி நடக்குதுன்னு சொல்லலாம், பேருக்கு வேணா அதிமுக ஆட்சி நடக்குதுன்னு சொல்லலாம். ஆனால் பின்னிருந்து இயக்குவது இவர்கள் தான். இதை நான் பலமுறை திட்டவட்டமா சொல்றேன். ஆக ஸ்டாலின் அவர்கள் சொல்றது தவறு என்ன இருக்கு? அவருக்கு எங்களுக்கு வேற கருத்து வரும். நான் பொதுவா சொல்றேன், நீ கோயிலுக்குள்ள போக கூடாதுன்னா கோயிலுக்குள்ள வந்தோம், கருவறைக்குள்ள போக கூடாது கருவறைக்கு வந்தோம்.
அவர் தான் அதான் சொல்றாரு, எந்த இடத்துல நாங்க கோவிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிருக்கோம்.
அந்த முட்டா பையன் படிச்சு தானே இருக்கிறான், அந்த முட்டா பையன் படிச்சு தானே இருக்கிறான். இது நான் அவர் விளக்கம் கொடுக்கணுமா? இப்போ அவருக்கு புள்ளி வரம் கொடுத்தா பேசுவாரா? நீங்க என்ன பண்ணுங்க, இப்போ ஜெயிலில் களி சாப்பிட்டுட்டு இருக்காரு, களி சாப்பிட்டு முடிஞ்சு வெளியே வருவார் பாவம். ஏன்னா அவருக்கு ஆற்று சோறு அங்கே கிடைக்காது, ஆற்றுலேருந்து ஆற்று ஓரமும் சிறைச்சாலைகள் கிடையாது. அதனால ஆத்தோர வாழ்ந்த நாடோடி பயல்கள் தான் இவனுங்க, புரியுதுங்களா? அதனால தான் ஆற்றுக்கு போகிறோம் ஆற்றுக்கு போகிறோம் இன்னும் அந்த சொல் வழக்கத்தில் இருக்கிறது. ஆற்றோர படுகைகள் தான் இவர்கள் வந்து குடிசையில் போட்டு ஆரம்ப காலத்தில் வாழ்ந்து வந்தார்கள்.
அரண்மனைக்குள்ளே போய் நான் பரதநாட்டியம் ஆடுவது, கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் அழகாக இருப்பார்கள், அவர் போய் பரதநாட்டியம் செய்வது, எப்படி செய்து நம்மளுக்கும் கொஞ்சம் அதில் கொஞ்சம் உள்ளே போய் இப்படி வந்து உள்ளே போய் அவங்க ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி இவர்களுக்கு ஒரு கொள்கைகளை உருவாக்கி கொண்டு அவர்களை மூளை செலவை செய்து மன்னர்களை தன் கைக்குள் வைத்துக்கொண்டு அங்கிருந்த தமிழினத்தவர்களை அதிகாரங்களை பறித்து உடைமைகளை பறித்து அவர்களை வெளியே தெரித்து துரத்தியவர்கள்.
இதுதான் வரலாறு.
இதுதான் வரலாறு. சரி, நான் கேட்கிறேன், நீங்க ஒரு ஊடகவியலாளர், நான் ஓப்பனாக சொல்றேன், எந்த பார்ப்பன் ஒரு கோயிலை கட்டினான்னு சொல்லு, சரித்திரத்தை காட்டுங்க, கல்வெட்டை காட்டு.
எனக்கு தெரிஞ்சு இப்போ ராமர் கோயில்
கரிகால சோழன், ஆதித்ய கரிகால சோழனை கொலை செய்தவன் இந்த பார்ப்பனன். இதுக்கு சரித்திரம் இருக்கு, ஆதாரம் இருக்கு.
ஆதாரம் இருக்கு.
எந்த கோயிலுக்குள்ள கருவறைக்கு போகலான்னு சொல்லி நான் ஆதாரத்தை தரேன். இப்ப உங்க பேசி பிரயோஜனம் இல்லை. இந்த ரங்கராஜ நரசிம்மனை கொண்டு வந்து எதற்கு வச்சு பேசினா அப்ப அதுக்கு ஒரு வேலிடா இருக்கும். இப்ப நான் பேசுறதுனால திருப்பி ஒரு முறை அதுக்கு திருப்பி கொடுக்கறது
இல்லை சார், அவர் ஒரு கருத்தை பதிவு பண்றாரு, அது பல லட்சம் பார்வையாளர் பார்க்குறாங்க. இப்போ நாங்கள் என்ன உங்ககிட்ட அந்த கேள்வி கேட்குறோம், நடந்திருக்கா நடந்திருக்கலையா?
நடந்திருக்கு. பல சரித்திரங்கள் உண்டு, ஆதாரங்கள் உண்டு. எவ்வளவு ஆதாரம் கொடுக்கணும்? லாரி லாரி எடுத்துன்னு வருவேன்.
அவர் என்ன சொல்றது, இப்போ சமீபத்தில் நடந்தெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது, 2000லாம் இதுக்கு முன்பு நடந்திருக்காங்கிற கேள்வி தான் வைக்கிறார் அவர்.
கோயிலுக்கு போகக்கூடாது, மேலாடை, பெண்கள் மேலாடை அணியக்கூடாது.
90ல
எந்த நாட்டுல இருந்திருக்கா? எந்த நாட்டுல இருந்திருக்கா? பெண்கள் அரை நிர்வாணமாக தான் இருக்கணும். எந்த நாட்டிலாச்சும் நீங்க பாத்திருக்கீங்களா? சரித்திரத்துல கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது நடந்ததா இல்லையா?
இல்லை சார், உங்களுக்கு ஞாபகம் இருந்துச்சுன்னா ஏதாவது ஒரு குறிப்பிட்ட அந்த கோவிலில் நடந்தது சொல்லுங்க. நினைவில் இருக்கிறது.
எங்க வைக்கம் போராட்டம் எதுக்குங்க நடந்தது? வைக்கம் போராட்டம் எதுக்கு நடந்தது? அந்த தெருவுக்குள்ளே நடக்கக்கூடாது என்று இவர்கள் போட்ட கண்டிஷன்ஸ் தானே. ஒரு தெருவுக்குள்ளே போகக்கூடாது. போராட்டம் எதுக்காக நடந்தது? கோயில் தெருக்களிலே நுழைவதற்கு தடை. கோயிலுக்குள்ளே இல்லை, கோயில் இருக்க தெருக்குள்ளே நடப்பதற்கு தடை இவங்க போட்டிருந்தவங்க. அவ்வளவு அந்த ஆதிக்க வெறி.
அந்த ஆதிக்க வெறி.
அப்ப அந்த ஆதிக்க வெறியை எதிர்த்து குரல் கொடுத்தா உங்களுக்கு வலிக்குதா? இன்னைக்கு எல்லாம் முடிச்சுக்கிட்டாங்க, அதுதான் இப்ப அவங்களுக்கு வலிக்குது. கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டான், சிந்திக்க ஆரம்பிச்சுட்டான். அதனால இந்த ஆதிக்க சக்தி பார்ப்பனர்களுக்கு அடி வயிற்றிலிருந்து உள்ளங்காலிருந்து உச்சந்தலை வரை எரிகிறது.
சார், இவர் இப்போ எங்க இருந்து சார் வந்தார்? இப்போ திடீர்னு சமீப காலத்துல தான் இவரை நிறைய பார்க்க முடியுங்க.
இது ஒரு ப்ரொமோஷன், இது ஒரு ப்ரொமோஷன், இது ஒரு marketing product. Narasimhan is marketing product. இது பின்னாடி இந்த இயக்கிறது வேறு. ஓகேங்களா?
ஆனா ஒரு தூண்டுதலின் பேர்ல தான் வெளியே வர்றாரு.
ஆமா ஆமா ஆமா. தூண்டுதல் பேர் இல்லாம யாரும் வந்து பேசிடவே முடியாது. இல்லை, எந்த பேக்ரவுண்ட் சப்போர்ட் இல்லாமல் யாரும் பேச முடியாது. புரியுதுங்களா? இன்னைக்கு அவங்களோட ஆட்சி நடக்கிறது.
RSS உடைய ஆட்சி தான். நீங்க மோடி ஆட்சி நடந்ததுன்னு சொன்னாலும் பார்வைக்கு, வெளிப்பார்வைக்கு மோடி ஆட்சி நடக்கிறது, பாஜக ஆட்சி நடக்கிறது. பாஜக யாருடைய கைகூலி? RSS உடைய கைகூலி இல்லையா? இப்போ இந்த தூண்டல் தான் இவர் இதெல்லாம் பேசுறாரு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பேசியது எந்த தவறுமே கிடையாது. ஆதாரம் வேணா நரசிம்மனை கூட்டினாங்க, நான் ஆதாரத்தை கொடுக்குறேன். ஏற்கனவே ஒரு முறை நான் பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஆதாரத்தை கொடுக்கணும்னா நரசிம்மன் வெளியே வரட்டும். அதுக்கு முன்னாடி நாங்கள் பேசுறதுக்கு இருந்தோம். அதுக்கிட்ட அன்பார்ச்சுனேட்லி அவரை கைது பண்ணிட்டாங்க. பாவம் உள்ள வந்து சாப்பிட்றது இல்லையா, உண்ணாவிரதம் இருக்காரா?
உண்ணாவிரத தகவல் வெளியே வந்துச்சு.
ஆமாம், ஆற்றுல அவருக்கு ஆற்று சோறு அங்கே கிடைக்காது. அதனால பாவம் அவர் ஆச்சாரமாக இருப்பார் இல்லையா, சிறையிலேயே எப்படி ஆச்சாரமாக இருக்கான்னு தெரியல.
சரி, இப்போ அதுல அவருடைய நேர்காணல்ல குறிப்பிட்ட சில விஷயங்களை வந்து நாங்கள் எடுத்திருக்கோம். இப்போ என்னன்னா, பெரியாருங்கிற அந்த வார்த்தையை வந்து சொன்னாலே வந்து அவர் அதிகமான ஒரு கோபத்துக்கு ஆளாகிறாரு. இதுக்கு முன்பு ஒரு பெரிய யூடியூப் சேனல்ல பேசுறப்ப பெரியார்லாம் எனக்கு யாருன்னே தெரியாதுங்கிற மாதிரி சொன்னாரு. இந்த யூடியூப் காணொலியிலையுமே அவர் பெரியாருன்னா யாருன்னு தெரியாது, நான் ஈவேராங்கிறவரை தெரிஞ்சுக்கிட்டேன், இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன் சமீபத்துலங்கிற மாதிரி சொல்றாரு. பெரியார் மேல அவருக்கு என்ன கோபம்?
அதாவது இந்த
அதுல இன்னொன்னுமே சொன்னாரு, என்னன்னா உலகத்துல அநியாயம் பண்றவனுக்கு எல்லா, அதாவது அரசியல் அநியாயம் பண்றவனுக்கு உலகம் முழுவதும் தெரியுங்கிற மாதிரி பெரியார மறைமுகமா இப்படிங்கிற கடுமையான வார்த்தையில பயன்படுத்துறாரு.
அந்த பார்ப்பன ஆதிக்க வரி இருக்கு பாருங்க.
ம்.
பெரியாரை தெரியாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. ஈவே ராமசாமின்றது அவரோட முழு பெயர் இருந்தாலும் பெரியார் என்பது தெரியாத ஒரு மனிதனே இருக்க முடியாது.
ம்.
சுதந்திர போராட்டத்துக்கு முன்பு இருந்து இன்றைய காலகட்டம் வரை அவர் மறைந்து பல ஆண்டுகள் ஆகிவிட்ட போதிலும் அவரை தெரியாதவர்கள் யாருமே இருக்க முடியாது.
ம்.
ஏன்? இந்த முட்டாளுக்கும் தெரியும்,
ம்.
இந்த முட்டாளுக்கும் தெரியும். இதெல்லாம் எப்படி தெரியுமா அவர் தெரியாதுன்னு சொல்றது எப்படி தெரியுமா இருக்கு? முழு பூசணியை சோத்துல மறைக்கிறது.
ம்.
ஏன் பெரியார்னா உங்களுக்கு எரியுதுன்னா, இந்த ஆதிக்க சக்தியை எதிர்த்து போராடியவர், இந்த ஆதிக்க சக்தி வெறிக்கு எதிராக குரல் கொடுத்தவர், தனி மனிதனாக நின்று குரல் கொடுத்தார். அப்புறம் பின்னாடி கொஞ்சம் கூட்டம் வந்து அதுக்கப்புறம் மக்கள் மத்தியில இடம் பிடித்தார்.
ம்.
பல போராட்டங்கள் அவர் செய்தார் இந்த ஆதிக்க சக்திக்கு எதிராக தான். மதத்துக்கு எதிராகவோ ஜாதிக்கு எதிராகவோ அவர் இந்த மதம் என்ற கட்டமைப்பில் அந்த சாதிகள் வருகிறது.
ம்.
இவர்கள் கட்டமைத்த அந்த மதம் என்கிற கட்டமைப்பு தான் சாதி வருகிறது. இன்னொரு விஷயத்த சொல்றேன், இந்த சத்திரியன் சூத்திரன் இதெல்லாம் பார்ப்பனர்களுக்குள்ளே இருந்த பிரிவுகள். அவர்கள் ஒரு சாதிய ஒரு ஒரு 5 பிரிவுகள் வந்து முதல்ல வந்து பார்ப்பனருக்குள்ளதான் இருந்தது. அதை இங்க வந்து நம் தலையில் திணித்து விட்டார்.
அப்படியா?
ஆமா, உண்மைதான்.
உண்மை நீங்க சொல்றது.
சத்திரியன், சூத்திர, பிராமண அவர்களுக்குள்ள ஒரு பிரிவு உண்டு. அவர்கள் மட்டும் வேதம் ஓது பிராமணர்கள், அவர்கள் மட்டும் தான் வேதம் ஓதணும். சத்திரிகள் தொழில் செய்கிறவங்க, அரசு இது கட்டமைக்கிறது, அதிகாரம் பஞ்சாயத்து பண்றது, இதெல்லாம் அவங்க அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு அவருக்குள்ளதான் இருந்தது முதலாவது. இது அப்புறம் தான் நம்ம மக்கள் மத்தியில் அவர்கள் வந்து திணித்தார்கள் வர்ணாசிரம கோட்பாடு. அவர்களுக்குள்ள இருந்த அந்த வர்ணாசிரம கோட்பாட்டை எடுத்து இப்படி திணித்து விட்டார். இவர் சொல்றாரு, நாங்கெல்லாம் வந்து போக முடியாது. நான் கேட்கறேன், நீ எந்த கோயில் நான் கட்டினேன்? 2-3 விஷயம் தான் கேட்கறேன். எந்த பார்ப்பன கோயிலை கட்டினான்? நான் தாழ்ந்த ஜாதி, நீ உயர்ந்த ஜாதின்னு எவன் உனக்கு சொன்னான்? புரியுங்களா? மூணாவது, ஆகம விதி எவன் கொடுத்தான்? எனக்கு இது பதில் தெரிஞ்சாகணும். அரசு சொன்னாலும் சரி, நீதிமன்றம் சொன்னாலும் சரி, எனக்கு பதில் தெரிஞ்சாகணும். எனக்கு மட்டும் இல்ல, இந்த மக்கள் அனைவருக்குமே தெரிஞ்சாகணும்.
அவர் அதுக்கு தான் சொல்றாரு, வேதம் வந்து இறங்கப்பட்டது, வேதம் வந்து சொல்லப்பட்டதுன்னு சொல்றாரு.
எங்கிருந்து இறங்கிச்சு? இதான் எங்கிருந்து இறங்குச்சு?
அதுக்கு அந்த நெறியாளர் கேட்கிறப்ப என்ன சொன்னார்னா, குரான் வந்து இறங்குச்சுன்னு சொல்றாங்கல்ல, அதை அவங்க நம்புறாங்கல்ல, பைபிள் வந்து இறங்குச்சுன்னு சொல்றாங்க, அதை நம்புறாங்கல்ல, அது மாதிரிதான் இதுவும் நீங்க நம்பிதான் ஆகணுங்கிறாரு.
குரானுக்கு ஆதாரங்கள் உண்டு, பைபிளுக்கு ஆதாரம் உண்டு. உன்னுடைய ரிக்கேசு சாம அதர்வண வேதங்களுக்கு எங்க ஆதாரம்? மூல ஆதாரத்தை காட்டு. பைபிளுக்கு மூலப்பிரதி இருக்கு, குரானுக்கு மூலப்பிரதி இருக்கு, உன்னுடைய மூலப்பிரதி எங்க? நான் கேட்கறதான்.
அதுதான் அனாதிங்கிறாரு அவரு.
வகி இறங்கிச்சு. ஏங்க, பதில் தெரியாத முட்டாள வந்து உன்னை ஏமாற்றுவதற்காக பயன்படுத்துகிற சொல்லுதான் அனாதி. புரியுதுங்களா? இந்த ஒரு பொருள் நான் கையில் வச்சிருக்கேன், இந்த மொபைல் போனுக்கு எங்கிருந்து வந்தேன்னா இதுக்கு ஆதாரம் உண்டு, இதுக்கு ஒரு மூலம் உண்டு. இருக்கா இல்லையா?
இருக்கு.
உலகத்துள்ள அனைத்துக்குமே மூலம் உண்டு, இல்லாத எதுவுமே கிடையாது. அனாதின்னா எங்கிருந்து அனாதி? அனாதினா ஒண்ணுமே இல்லையா? ஒண்ணுமே இல்லாத என்ன வந்தது? அனாதி என்ற மீனிங் என்ன தெரியுங்களா? ஒன்றும் இல்லை.
அவர் அது இன்னொன்னு அந்த பையன் கேட்கிறாப்புல, சார் இப்ப நான் வேதம் படிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு. முட்டாள் மாதிரி நீ பேசாதடா அப்படிங்கிறாரு. அப்போ
இப்ப நீ அறிவாளி ஆயிட்டா?
வேதம் படிச்சா அறிவாளி ஆயிடுவான்.
நீ அறிவாளி ஆகக்கூடாதுல்ல. வேதம் படிச்ச அறிவாளி ஆக முடியாது, முட்டாளதான் பைத்தியக்காரன் தான் ஆவான். ஆனா அந்த வேதத்துல இருக்கிற இந்த கன்றாவி கர்மத்தை எல்லாம் நீ தெரிஞ்சுக்க கூடாதுல்ல. நீ தெரிஞ்சுட்டு என் குட்டு வெளிப்பட்டுரும்ல, என் அந்தரங்கள் வெளியே வந்துடும் இல்லையா? அதனால நீ வேதம் படிக்கக்கூடாது. புரியுதுங்களா? வேதம் படித்தவன முட்டாளு. அதி முட்டாளு யாருன்னு சொன்னா உலகத்திலே இந்த பார்ப்பனம் தான். அவனை நம்ம வந்து அதி மேதாவி மாரி ஒரு இமேஜினேஷன் கிரியேட் பண்ணி வச்சிட்டோம். கிரியேட் பண்ணல, அவங்க அதை கிரியேட் பண்ண வச்சுட்டான். புரியுதுங்களா? ஒரு ப்ராடக்ட் வருதுன்னா 10 முறை. இப்போ லக்ஸ் சோப்புக்கு விளம்பரம் தேவையில்லைங்க. ஏன் லக்ஸ் சோப்புக்கு விளம்பரம் இப்பவும் வருது? அது பிராண்டட் கம்பெனி, எல்லாருக்குமே தெரியும். ஏன் திருப்பி திருப்பி போடுறான்? அதை மறந்துடக்கூடாது. புரியுதுங்களா? அதே போலதான் நீ வேதம் கற்றுக்கொள்ளக்கூடாது. அவன் ஓதுகிற மந்திரங்கள் நீங்க கற்றுக்கொண்டு விட்டால் அவனுடைய அந்தரங்கம்லாம் வெளியே வந்துடும்.
ம். அவ்வளோ ஆபாசமா இருக்குமா சார்?
அவ்வளோ ஆபாசமா இருக்கும்.
ம்.
ரிக்கச சாம அதர்வன வேதங்கள் எல்லாமே ஆபாசங்கள் தான்.
ம். ம். ஏதாவது நீங்க ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுங்களேன்.
இதை சொல்லி ஒரு பார்ப்பனர் இருந்தாலும் அவங்க கூட பேசலாம்.
ம்.
இப்போ நம்ம பேசி என்ன பிரயோஜனம்?
இல்ல மக்களும் தெரிஞ்சுக்குவாங்களே, தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்குவாங்களே.
தெரியாதுங்க, தெரியவே தெரியாது.
ம். ம்.
இப்ப நம்ம பேசுறோமே, எத்தனை பேர் உணர்வடைவார்கள் நினைக்கிறீங்க?
ம்.
இந்த பார்ப்பன சங்கிகள் இருக்கிற வரைக்கும், அந்த காலத்துல இந்த காலம் வரையும் இந்த பார்ப்பன சங்கிகள் அடிமைகள் இருக்கிற வரைக்கும் இந்த சமுதாயம் சீரழிந்து கொண்டுதான். முதல்ல பார்ப்பனை ஒழிப்பதை விட பார்ப்பன அடிமை சங்கிகளை தான் நம்ம என்ன பண்ணணும், திருத்த வேண்டிய நிலைமையில இருக்கும். ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம் அது. புரியுதுங்களா?
ம்.
எவ்வளவு பேரு இவெல்லாம் வந்து யாருக்கு வேலை செய்யற, அந்த நாட்டு தேச துரோகின்னு சொன்ன இந்த பார்ப்பனர்களுக்கு அடிமை வேலை செய்வதுதான்.
அதான் ஒரு பெரியாரையும் தெரியாதுங்கிறாரு. வைகுண்டம் வையாத குண்டம்லாம் சொல்லி வைகுண்டத்தையுமே வந்து ரொம்ப அவமானப்படுத்தினாரு.
அதாவது வைகுண்டம் வையாத குண்டம் என்ன, இவரு எதனா பேசுவார், அவர் பப்ளிக்கா வர்றதுக்கு எதனா ஒன்று பேசிட்டு இருப்பார்.
ம். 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 ம்.
இப்போ நான் கூட எதனா ஒன்று கொளுத்தி போட்டு போயிடலாம், அது உண்மையா பொய்யான்றது ஆராயுது அதுக்கப்புறம் தான்.
ம். ம்.
ஆனா அது வைரலா பரவிடுது இல்லை, புரியுதுங்களா?
ம். ம்.
நான் ஒரு வார்த்தை சொல்லிடுறேன், அது வைரலா போயிடுது.
ம்.
உண்மையா பொய்யா என்பது ஆராய்வது அப்பாற்பட்ட விஷயம், புரியுதுங்களா? இப்போ உண்மைக்கு வந்து உண்மையின்று நிரூபிப்புக்கு தான் நம்ம ஆதாரத்தை தேடுறோம். ஒரு பொய்க்கு வந்து நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு பொய்யை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை.
அனாதி என்பது நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அது பொய். ஆனா நான் அது அனாதி இல்லைன்னு நான் சொல்றேன் பார்த்தீங்களா, அதை நான் நிரூபிக்க வேண்டிய கட்டத்துக்கு நான் தள்ள போறேன். இதுதான் பார்ப்பனுடைய சூட்சுமம். புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது.
குரான் வந்து இறைவன் வந்து வஹி மூலமா இறக்குனாரு முகமதுக்கு, நம்ம வந்து நம்புறோம், அதுக்கு மூலங்கள் உண்டு, புரியுங்களா? இது ஆதாரங்கள் உண்டு, சரித்திரங்கள் உண்டு. ரிக்கேச சாம அதர்வன வேதங்களுக்கு எங்க சரித்திரம் இருக்கு, என்ன ஆதாரம் இருக்கு, என்ன மூலம் இருக்கு, அது தெரியாது இல்லையா அவனுக்கு? தெரியாதனால அனாதின்னு சொல்லிடலாம். உன் வாயை அடைச்சிடறான்ல, அனாதின்னு ஒரு ஒரு புல் ஸ்டாப் வச்சுட்டா அதுக்கு மேல ஒன்றும் கிடையாது. அப்போ உன் வாயை அடைச்சிடறான். நீ வேதம் கற்றுக்கொள்ளக்கூடாது, நீ படிப்பறிவாளி இருக்க. ஏன் நந்தனான்னு ஒரு கதை சொல்றேன் கேட்டுக்கோ. நந்தனான்னு ஒருத்தர் இருந்தார். சிதம்பரம் கோயில் நடராஜர் கோயிலுக்கு போனோன்னு அவனை போகவே விடலை.
ம்.
சரித்திரம் அதெல்லாம்.
ம்.
என்ன கேட்டா அந்த நந்தின்னு ஒரு கோயில்ல முன்னாடி சிவனுக்கு முன்னாடி சிவலிங்கத்துக்கு முன்னாடி நந்தியை பார்த்துட்டு போவாங்க. அந்த நந்தின்றது யார் தெரியுமா? நந்தனார்.
ம்.
இவ்வளவு கேவலப்படுத்தி வச்சிருப்பானுங்க. கிருஷ்ணர் அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் பார்ப்பனர்கள் உள்ள நுழையே விடல, அவர் அடிச்சு விரட்டினார்.
ம்.
இது சரித்திரம்.
இறந்த பிறகு. ஏன்னா இவன் உள்ள வரணும்னா யார் பண்ணணும்?
இப்போ இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு, அவருக்கு தெரியாம இருக்குமா?
எல்லாம் தெரியும், எல்லாமே தெரியும், தெரியாத ஒண்ணும் இல்லை. அவன்
அப்ப இது வீண் விவாதம் தானே.
கலவரங்களை உண்டு பண்ணணும். நாட்டிலே தேசத்திலே கலவரங்களை உண்டு பண்ணணும். இஸ்லாமியர்களையும் தமிழர்களையும் கிறிஸ்தவர்களையும் தீவிரவாதிகளை சித்தரிக்க வேண்டும். மீண்டும் அவர்களுடைய அதிகாரம் மேலோங்க வேண்டும். இதுதான் அவங்களுக்கு. அவங்க அதிகாரம் கொஞ்சம் கொஞ்சமா பறி போகும்போது அவனுக்கு வயிற்றெரிச்சல் வருமா வராதா? 2000 ஆண்டுகளாக தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற ஒரு சமூகம் பெரும்பான்மையான சமூக விழித்துக் கொள்ளும் பொழுது அவனுக்கு வயிற்றெரிச்சல் வருமா வராதா?
ம் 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 ம்
எரியுமா எரியாதா? அதனுடைய தாக்கம் தான் இதெல்லாம். இது இல்லை, இவன் மட்டும் இல்லை, rangarajan narasimhan மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேர் வருவாங்க, இன்னும் நிறைய பேர் வருவாங்க.
ம்
இப்போ அவர்களுக்கு ஒரு சங்கம் ஆரம்பிச்சிட்டாங்க. சமீபத்தில் கூட ஒரு மாநாடோ ஒரு மீட்டிங்கோ ஒன்று நுங்கம்பாக்கத்துலேயும் எங்கேயோ எழும்பூர்லேயோ ஏதோ நடந்ததுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், நடந்துச்சு. ம் ம்
என்னடா உனக்கு குறை? 10% எத்தனை பர்சன்ட் இருக்க நீ? இந்த தேசத்துல எத்தனை பர்சன்ட் இருக்க? 3% சரி, 5% கூட வச்சுக்கோங்க. 5% மக்கள் சமுதாயத்திற்கு 10% இடஒதுக்கீடு. நல்லா கேட்டுங்க. 30-35% இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு 3% கூட இல்லை. 3% இப்ப 5% கூட இருக்கலாம். 5% கூட வச்சுங்க.
ம்
5%க்கு ரிசர்வேஷன் கோட்டா பிரகாரம் எவ்வளவு நீங்க கொடுக்கணும்?
ம் ஒரு 1.8 2 அந்த மாதிரி கொடுக்கலாமா?
அதுவே அதிகம் தான்.
ம் ம்
ஓகேங்களா? ஆனா உனக்கு 10% இட ஒதுக்கீடு கொடுத்து நீங்க சுப்ரீம் கோர்ட்ல ஆர்டர் வாங்குற. அப்ப நீதித்துறை என்ன பண்ணுது? இஸ்லாமிய சமூகம் 7% கொடுங்க, 5% கொடுங்க கேட்கறான். 7 கூட இல்லை, 5% கொடுங்கன்னு சொல்லிட்டு போராடிட்டு இருக்காங்க. என்னுடைய மக்கள்
ம்
சுதந்திரக்க அடி வாங்கினவன் இஸ்லாமிய முஸ்லிம் சகோதரர்கள் செத்தவன் இன்னைக்கு சுதந்திரம் போராட்ட காற்றை வீசு சுவாசிக்கிறோன்னா இன்னைக்கு இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், தமிழர்கள் இவர்கள் எல்லாமே நீ சொல்லணும். நீ எந்த போராட்டம் போராடணும்? உனக்கு 10% இடஒதுக்கீடு கொடுத்தான்னா இந்த நாட்டினுடைய ஜனநாயகம் எப்படி இருக்கு பாருங்க. இப்ப அதிகார வர்க்கத்தை இது குறிக்கிறதா இல்லையா? இப்ப இது இந்த ஜட்ஜ்மெண்ட் எப்படி நீங்க எடுத்துக்கிறீங்க? 10% இடஒதுக்கீடு, உடனே கோர்ட்டை வந்து நம்ம கண்ணம் பண்ணிட்டோம் சொல்றாங்க. கேள்வி கேட்பது என்னுடைய உரிமை. இது ஜனநாயக நாடு.
கருத்து சுதந்திரம்.
அம்பேத்கர் ஒருவர் இல்லை என்றால் இனிமே பேச முடியாது. அம்பேத்கர் மட்டும் இல்லை, அவர் தொடர்ச்சியாக நிறைய பேர் வந்து குரல் கொடுத்தாரு. இந்த கருத்து சுதந்திரம், பத்திரிகை சுதந்திரம் இருக்குன்னா இவர்கள் போராடி அந்த போராட்டம்
ம் ம்
இல்லைன்னா இது பேசவே முடியாது.
ம்
ஆட்டோமேட்டிக்கா அவன் வந்து 60% போயிடுவான்.
சரி, எந்த விதத்துல நீ குறைஞ்சிட்ட?
ம்.
நான் கேட்கறேன், யாரு உன்னை வந்து நொறுக்கிட்டாங்க? யாரு உன்னை ஒடுக்கிட்டா? எந்த இடத்துல நீ ஒடுங்கி போன? எந்த இடத்துல நீ சோத்துக்கு பிச்சை எடுக்கிற? ஒரு பாப்பானாச்சும் பிச்சை எடுத்து ரோட்ல பாத்திருக்கீங்களா?
இல்ல இல்ல
நான் ஓப்பனாவே கேட்கிறேன், ஒரு பாப்பா ரோட்ல பிச்சை எடுத்து பார்த்திருக்கீங்களா?
இல்ல.
உன்னை யாருன்னு இப்ப பிச்சை எடுக்கிறனா யாரு?
தமிழர்கள் நிறைய இருக்காங்க.
தமிழன்னு விட்டுருங்க,
ம். தாழ்த்தப்பட்ட மக்களும் இருக்காங்க.
தெலுங்கர்கள், தமிழர்கள் இருக்காங்க, வட இந்தியர்கள் இருக்காங்க, எத்தனையோ பேர் இருக்காங்க.
இஸ்லாமியர்களும் இருக்காங்க, பார்க்க முடியுது.
பார்க்கலாம்ல.
ம்.
இதுல யார் பிராமணன்?
ம்.
இப்ப ஒடுக்கப்பட்டவன் யாரு? காலில் செருப்பு போடாம நடக்கிறவன் யாரு? இன்னைக்கும் ஒரு சில இடங்கள்ல காலிலே செருப்பு அணிவதற்கு தடை. இன்னும் ஒரு சில கிராமங்களில தெருக்களில போறதுக்கு தடை, சம ஊர்வலம் போறதுக்கு அனுமதி கிடையாது.
இருக்கு இருக்கு. ம். ம்.
இன்னும் ஒரு சில ஊர்களில் நடக்குது. இதெல்லாம் வெளியே வரல. தமிழகத்துல கொஞ்சம் கம்மி தான், வட மாநிலம்லாம் போங்க, நான் நேராலே பார்த்தது தான். யூபிலாம் போன பனாரஸ், ராம்நகர் இதெல்லாம் போனீங்கன்னா பயங்கரமா இருக்கும். இப்போ யார் ஒடுக்கப்பட்டாங்க? யார் நசுக்கப்பட்டாங்க? யார் பிதுக்கப்பட்டாங்க?
சரி, இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு voice of tamilan சேனல் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி நன்றி.